அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். அந்த வீட்டில் பல வருடங்களாக சுகந்தி கேட்டு பழகிய தன் கணவனின் பேச்சு சத்தம் இனிமேல் கேட்காது என்று நினைக்கும் போதே அவரது மனதில் ஒருவித அச்சத்தையும் வெறுமையையும் விதைத்தது. தினமும் மாலை 6 மணிக்கு வீட்டின் கதவை திறந்து சுகந்தி நான் வந்துட்டேன் என்று மகிழ்ச்சியாக சொல்லிக்கொண்டே உள்ளே வருவார் சரவணன். ஆனால் அன்று அவர் வரவில்லை. பக்கத்து கிராமத்தில் நடக்கும் வார சந்தைக்கு செல்வதாக சுகந்தியிடம் சொல்லிவிட்டு சென்றார். செல்லும் போது வழியிலேயே மயங்கி விழுந்து விட்டார் சரவணன். தகவல் தெரிந்தவர்கள் சுகந்தியிடம் வந்து சொன்னார்கள். அருகில் இருந்தவர்கள் மீட்டு மருத்துவமனையில் சேர்த்திருப்பதாகவும் சொன்னார்கள். மருத்துவமனையை நோக்கி ஓடினார் சுகந்தி. அங்கு சென்றதும் மருத்துவர்கள் வரும் வழியிலேயே அவர் இறந்துவிட்டார் என்று தெரிவித்தனர். அந்த வார்த்தைகள் அவரது காதுகளில் ஒரு புயலாக வந்து விழுந்தது. 35 வருடங்கள் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு நொடி பொழுதில் சிதறி போய்விட்டது. நான் ஒரு நாள் இல்லாமல் போய்விட்டால் குழந்தைகளை நீதான் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று ஒரு முறை கூட என்னிடம் சொன்னதில்லையே. இப்படி திடீரென்று விட்டுவிட்டு சென்று விட்டாரே, நான் என்ன செய்வேன் என்று அழுது புலம்பினார் சுகந்தி. சுகந்தியின் பிள்ளைகளான மூத்த மகன் சுரேஷ், இரண்டாவது மகன் குமரன், கடைசி மகள் மீனா என்று 3 பேருக்கும் தகவல்கள் சென்றது. 3 பேரும் உடனடியாக புறப்பட்டு வீட்டிற்கு வந்தனர். அம்மா, நீ கவலைப்படாதே, நாங்க இருக்கோம் என்று மூத்த மகன் சுரேஷ் நம்பிக்கையூட்டும் விதமாக பேசினான். அவனது மனைவி வசந்தாவும், அத்தை நாங்க இருக்கோம், அழாதீங்க என்று ஆறுதல் படுத்தினாள். அருகில் இருந்த குமரனும் அம்மாவின் பக்கத்திலேயே உட்கார்ந்து கொண்டு அம்மாவை ஆறுதல் படுத்திக் கொண்டிருந்தான். மீனா அம்மாவின் தோளில் சாய்ந்து கொண்டு அழுது கொண்டிருந்தாள். சரவணனின் இறுதிச் சடங்கிற்காக பக்கத்து கிராமத்து உறவுகள், நண்பர்கள், ஊர்க்காரர்கள் என்று அனைவரும் வந்து சென்றனர். வந்தவர்கள் எல்லாம் சென்ற பிறகு வீடே அமைதியானது. வீட்டில் ஏற்பட்ட அமைதியால் சுகந்தி உண்மையான தனிமையை உணர ஆரம்பித்தார். 3 பிள்ளைகளும் திருமணம் செய்து கொண்டு சென்று விட்டனர். அதன் பிறகு தன் கணவரோடு நிம்மதியாக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார் சுகந்தி. சரவணன் பெரிதாக சொத்து என்று எதுவும் சேர்த்து வைக்கவில்லை. 2 ஏக்கர் நிலம், ஒரு வீடு, கொஞ்சம் நகைகள் மட்டுமே இருந்தன. சரவணன் இறந்து ஒரு வாரம் ஆகியிருந்தது. விட்டத்தையே வெறித்து பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தார் சுகந்தி.
மூத்த மகன் சுரேஷ் பேச்சை தொடங்கினான். அம்மா, அப்பா உயிரோடு இருக்கும் போதே சொத்தை அனைவருக்கும் சரிசமமாக பிரித்து கொடுத்துவிட வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அதன்படி சொத்தை பிரிக்க வேண்டும் என்று சொன்னான். அந்த வார்த்தைகளை கேட்ட சுகந்தி அதிர்ச்சி அடைந்தார். சுகந்தி பேசுவதற்குள் அண்ணன் சொல்வதும் சரிதான் என்று ஆமோதித்தான் குமரன். சொத்தை பிரித்த பிறகு நீங்கள் எங்களோடு வந்து யார் வீட்டில் வேண்டுமானாலும் தங்கிக் கொள்ளுங்கள் என்றான் குமரன். ஆனால் மகள் மீனா மட்டும், அம்மா மனசு தற்போது இருக்கும் நிலையில் என்ன பாடுபடும் என்று உங்களுக்கு தெரியாதா? இப்போதுதான் இதை பேச வேண்டுமா? கொஞ்சம் அமைதியாக இருங்கள், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று சொன்னாள். ஆனால் சுரேஷும் குமரனும் எங்கள் வாழ்க்கைக்கு சொத்தை பிரிப்பது மிகவும் அவசியமானது என்று வாதாடினர். சுகந்தி எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்ததால் அவர்களும் அமைதியாகி பேச்சை முடித்துக் கொண்டனர். ஒவ்வொருவராக தங்கள் வீட்டிற்கு கிளம்பி சென்றனர். சுரேஷ் வேலை காரணமாக நகரத்துக்கு சென்று விட்டான். குமரன் மட்டும் அதே ஊரில் அருகில் இருப்பதால் சில சமயம் வருவான். மீனா தூரத்தில் இருப்பதால் அடிக்கடி வந்து பார்த்து கொள்ள முடியவில்லை. மாதத்தில் ஒரு முறை மட்டும் மீனா வருவாள். வீட்டின் காலியான அறைகள், சுவற்றில் தொங்கி இருந்த சரவணனின் புகைப்படம் இவை அனைத்தும் தினமும் சுகந்தியின் மனதை வைத்தன. குமரனின் மனைவி வானதி அத்தையை பார்ப்பதற்காக வாரத்தில் 2-3 முறை வீட்டிற்கு வருவாள். சாப்பாடு ஏதாவது கொண்டு வந்து கொடுத்துவிட்டு செல்வாள். ஆனால் அதிகம் அவள் பேசிக்கொள்ள மாட்டாள், அமைதியாக இருப்பாள். வீட்டிற்கு வரும்போது வானதி சுகந்தியை, நீங்க எதுக்கு வேலைகளை செய்றீங்க, ஓய்வு எடுத்துக்கோங்க அத்தை என்று சொல்லும் போதெல்லாம் அதில் இருந்த உண்மையான அன்பு சுகந்திக்கு தெரிந்தது. அவள் ஒருத்திக்காவது என் மீது பாசம் உள்ளதே என்று நினைத்துக் கொண்டார். ஒரு நாள் மீனா தனது மகள் ரம்யாவிற்கு 3 நாட்கள் பள்ளி விடுமுறை என்பதால் ரம்யாவையும் உடன் அழைத்து கொண்டு அம்மாவை பார்ப்பதற்காக வந்திருந்தாள். ரம்யா பாட்டியின் அருகில் ஓடி வந்து, பாட்டி நான் வந்துட்டேன் என்று அணைத்துக் கொண்டாள். அந்த தருணம் சுகந்தியின் கண்களில் ஒளி பரவியது. அவர் ரம்யாவை தனது மடியில் அமர வைத்து சாப்பாடு ஊட்ட, பழைய கதைகள் சொல்ல என்று எப்போதும் பேத்தியை கொஞ்சிக் கொண்டே இருந்தார். அந்த 3 நாட்கள் வீடே சிரிப்பில் நிறைந்தது. ஆனால் அவர்கள் திரும்பி சென்றதும் அந்த சிரிப்பும் ஒளியும் மறைந்து போனது. ஒரு நாள் மாலை குமரன் அம்மாவை பார்ப்பதற்காக வந்திருந்தான். அப்போது அம்மாவிடம், நீங்க என்னோட வீட்டுக்கு வந்து எங்க கூடவே இருந்து கொள்ளுங்கள், இந்த வீட்டை வாடகைக்கு விடலாம் என்றான்.
சுகந்தியோ, இந்த வீடு உங்க அப்பா கட்டின வீடு, நான் சாகும் வரை இந்த வீட்டை விட்டு வரமாட்டேன். வீட்டையும் இடத்தையும் பங்கு போடலாம் என்று யாரும் வராதீர்கள். அவர் இறந்து ஒரு மாதம் கூட ஆகவில்லை. இருப்பதை பிடுங்கிக் கொண்டு என்னை நடு ரோட்டில் நிறுத்த துடிக்கிறீர்கள். நான் கொஞ்ச காலத்தில் இறந்த பிறகு இருப்பதை பிரித்து கொள்ள அடித்துக் கொள்ளுங்கள். இப்போது இந்த பேச்சை எடுக்காதீர்கள். உழைத்து சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் எப்போதும் கிடையாது. அப்படி எண்ணம் இருந்தால் 2 ஏக்கர் இடம் சும்மாதானே இருக்கு, அதில் ஏதாவது விவசாயம் செய்யலாமே என்று காட்டமாக பேசினார். திருமணம் ஆனவுடன் வேகமாக பொண்டாட்டியை அழைத்து கொண்டு தனி குடித்தனம் சென்று விட்டீர்கள். ஏன் இந்த வீட்டில் இருந்தால் உங்களுக்கு என்ன ஆகிவிடும்? உங்களால் இங்கு குடும்பம் நடத்த முடியாதா என்று கத்தி கண்ணீர் வடித்தார். அம்மா பேசியதற்கு எந்த பதிலும் சொல்லாமல், என் மனதில் பட்டதை சொன்னேன், சரி நீங்கள் எதுவும் நினைச்சுக்காதீங்க என்று மட்டும் சொல்லிவிட்டு தலையை கீழே தொங்க போட்டுக் கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். சுரேஷ் தம்பிக்கு போன் போட்டு, அம்மா வீட்டை விற்க அல்லது வாடகைக்கு விட என்று எதற்காவது ஒத்துக்கொண்டார்களா என்று கேட்டான். அவன் கேட்டதிலிருந்தே அவனது அவசரம், அந்த வீடு மீது அவனுக்கு இருந்த ஆர்வம் தெளிவாக தெரிந்தது. இல்லை என்று நடந்ததை சொல்லி முடித்தான் குமரன். சுரேஷ் குமரனிடம், அமைதியாக இருக்கலாம், ஒரு வருடம் ஆகட்டும் என்று நினைத்தால் என் மனைவியின் தொல்லை தாங்க முடியவில்லை என்றான். குமரனோ, அண்ணியாவது பரவாயில்லை, என் மனைவி வாரத்திற்கு 3 நாட்கள் அம்மாவை சென்று பார்த்துவிட்டு தேவையானதையெல்லாம் கொடுத்து நல்லவள் போல் நடிக்கிறாள். என்னிடம் வந்து சொத்தை பிரித்து வாங்குங்கள் என்று தினமும் சண்டை போடுகிறாள். வீட்டிற்கு போகவே பிடிக்கவில்லை என்றான் குமரன். இதற்கு ஒரு நல்ல முடிவை அம்மாதான் எடுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டான் சுரேஷ். மற்றொரு நாள் சுகந்தி சமையல் செய்து கொண்டிருந்த போது சுகந்தியை பார்க்க வந்திருந்த வானதி பக்கத்து வீட்டு பெண்ணிடம் பேசிக் கொண்டிருந்தாள். இந்த வீடு எப்போ எங்களுக்கு வரும்னே தெரியல, எவ்வளவுதான் என் கணவர்கிட்ட சண்டை போட்டாலும் ஒன்னும் நடக்க மாட்டேங்குது என்றாள். பக்கத்து வீட்டு பெண்ணோ, கடைசி காலத்தில் பிள்ளைகள் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டு இருப்பதை பிரித்து கொடுக்காமல் பிள்ளைகளை தவிக்க விடுகிறார்கள் என்று வானதிக்கு ஆதரவாக பேசினாள். ஒரு வேலையாக வெளியே வந்த சுகந்தியின் காதில் இருவர் பேசியதும் விழுந்தது. ஒரு நொடி ஆடி போனார். என்னோட அன்பு, என்னோட பாசம் எல்லாம் இவர்களுக்கு தேவையில்லை போல என்று மனம் உடைந்தார். வானதி நல்லவள் போல் நன்றாக நடிக்கிறாள் என்று மனதில் நினைத்து கொண்டார்.
சுரேஷ் மாதம் ஒரு முறை மட்டும் வருவான். வந்தாலும் அதிக நேரம் பேசாமல் சில மணி நேரத்தில் கிளம்பி விடுவான். சில சமயம் அம்மா உங்க உடல்நலம் எப்படி என்று கேட்டாலும் அந்த வார்த்தைகளில் ஒரு துளி கூட அக்கறை இருக்காது. கடமைக்காக கேட்பான். குமரன் சற்றே அருகில் இருந்தாலும் அவனது வேலை காரணமாக வீட்டுக்கு அரிதாகவே வந்தான். சரவணன் போன பிறகு சுகந்தியின் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாட்களும் வெறுமையாக இருந்தன. சுகந்தி அதிலிருந்து மீண்டு வர நினைத்தார். காலை எழுந்ததும் கணவருக்காக காபி போட வேண்டிய அவசியம் இல்லாததால் அந்த முதல் ஒரு மணி நேரமே வெறுமையாயிருக்கும். வீட்டில் இருக்கும் சுவர்களும் சாளரங்களும் அங்கங்கே இருந்த பழைய புகைப்படங்களும் எல்லாமே தன்னிடம் பேசுகிற மாதிரி தோன்றியது. ஆனால் அந்த குரல்கள் சுகந்தியின் மனதுக்குள் ஒரு துயரத்தையே கிளப்பின. இரவில் மேல் நோக்கி பார்த்து கொண்டே படுத்திருப்பார் சுகந்தி. சரவணன் இருந்த நாட்களில் அவர் மெல்லிய இரைச்சலுடன் தூங்கிக் கொண்டிருப்பார். சுகந்திக்கு அந்த சத்தம் இல்லாததால் இப்போது அந்த அறை ஒரு சத்தமற்ற பாலைவனமாக இருந்தது. சுகந்தி இரவில் சில முறை எழுந்து வெளியே வந்து வீட்டு முற்றத்தில் உட்கார்ந்து விடுவார். நிலவொளி வீசும் அந்த முற்றம் அவரை சில நிமிடங்கள் அமைதிப்படுத்தினாலும் பின்னர் அதுவும் அவரது தனிமையை நினைவூட்டியது. மீனா மாதத்தில் ஒரு முறை ரம்யாவுடன் வந்தால் வீடு உயிர் பெற்றது போல இருக்கும். ரம்யா பாட்டியுடன் விளையாடி கதை கேட்டு அன்பை பொழிந்து விடுவாள். பாட்டி, நீங்க என் கூட என்னோட வீட்டுக்கு வந்துட்டா எப்படி இருக்கும் என்று ரம்யா ஒரு நாள் கேட்டாள். அந்த வார்த்தை சுகந்தியின் கண்களை நனைத்தது. அவர் சிரித்தாலும் உள்ளுக்குள் அந்த சிந்தனை வலியாக இருந்தது. எப்போதும் எதையாவது சிந்தித்துக் கொண்டே இருந்தார். நான் இப்போது யாருக்கும் தேவையில்லாதவள் போல இருக்கிறேனா என்று மனதிற்குள் நினைத்து கொண்டார். ஒரு மாலை சுகந்தி சமையல் செய்யும் போது திடீரென தலை சுற்றி விழுந்தார். பக்கத்தில் இருப்பவர்கள் வானதிக்கு தகவல் சொன்னார்கள். வானதி அவசரமாக குமரனை அழைத்தாள். குமரன் உடனே வந்து அம்மாவை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றான். மருத்துவர் உடல்நிலை பலவீனமாக இருக்கிறது, ஓய்வு தேவை, மன அழுத்தத்தில் இருக்கிறார், அதனால் தனியாக விடாதீர்கள் என்று சொல்லி அனுப்பினார். குமரனும் சுரேசும் தங்களது மனைவியிடம் பேசி பார்த்தனர். வாடகை வீட்டை காலி செய்துவிட்டு அம்மாவுடன் இருந்து கொள்ளலாம் என்றனர். அவர்களோ பேசி வைத்தது போல் வீட்டை விற்று பங்கை கொடுக்கட்டும், இங்கு வந்து இருந்து கொள்ளட்டும், நான் பார்த்து கொள்ள மாட்டேன் என்று எப்போதாவது சொல்லியிருக்கிறேனா என்றனர். குமரனும் சுரேசும் மனம் நொந்து போயினர். கடைசி காலத்தில் அம்மாவை உடன் வைத்து பார்த்து கொள்ள முடியவில்லையே என்று வருத்தப்பட்டனர். அடுத்த நாள் குமரன் சுரேசுக்கு தொடர்பு கொண்டான். அண்ணா, நம்ம அம்மாவை நாம் தான் பார்த்து கொள்ளணும், இப்படியே இருக்க முடியாது என்று சொன்னான். சுரேஷ், நீ சொல்றது புரியுது, அதுக்கு நாம என்ன செய்யணும் என்று கேட்டான்.
மனைவிகள் 2 பேருக்கும் சொல்லாமல் அம்மாவை நாம் அடிக்கடி வந்து பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னான். மேலும் வீட்டை விற்பது பற்றியும் சொத்தை பிரித்து கொடுப்பதை பற்றியும் அம்மாவிடம் பேசவே கூடாது என்றான். நீ சொல்வது சரிதான், அப்படியே செய்வோம் என்றான் சுரேஷ். அடிக்கடி நாம் போய் அம்மாவை பார்த்து கொண்டால் அம்மாவும் அப்பாவை மறந்துவிட்டு நிம்மதியாக இருப்பார்கள் என்று இருவருக்கும் தோன்றியது. ஒரு நாள் குமரனும் சுரேஷும் அம்மாவை பார்க்க ஒன்றாக வந்திருந்தனர். சுகந்தி அவர்கள் அருகில் அமர்ந்து சொன்னார், பேர குழந்தைகளோடு இருந்தால் நிம்மதியாக இருக்கும் என்று தோன்றுகிறது. நீங்களும் வாடகை கொடுத்து கொண்டு எதற்காக கஷ்டப்பட வேண்டும் என்றார். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அம்மா, நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே நாங்க எங்க மனைவிங்க கிட்ட பேசி பார்த்துட்டோம். பிள்ளைகளோட அம்மா வீட்டுல போய் இருக்கலாம். எதற்காக சொந்த வீடு இருக்கும்போது வாடகை கொடுக்க வேண்டும் என்று பேசி பார்த்தோம். இந்த வீட்டை விற்றுவிட்டு நீங்கள் அவர்கள் இருக்கும் இடத்தில் வந்து இருந்தால் உங்களை பார்த்து கொள்கிறோம் என்று இருவரும் பேசி வைத்தது போல் சொல்கிறார்கள். அதனால் நாங்களே நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களை வந்து பார்த்து கொள்வது என்று முடிவு செய்துள்ளோம். இதற்கும் ஏதாவது சொன்னால் அப்புறம் என்ன நடக்கும்னு எங்களுக்கே தெரியலமா என்றான் குமரன். தம்பி, நீங்க உங்க வாழ்க்கையை பாருங்க என்று சொல்லி பெருமூச்சு விட்டார் சுகந்தி. அவர்கள் நினைத்தது போலவே வீட்டை விற்று பணத்தை பிரித்து கொள்ள வேண்டும் என்று வானதியும் வசந்தாவும் திட்டம் போட ஆரம்பித்தனர். குமரன் அம்மாவை சென்று பார்த்து வருவது வானதிக்கு தெரிய வர, அவள் குமரனை உங்கள் அம்மாவை அடிக்கடி சென்று பார்க்க கூடாது என்று சொல்லி அவனை போகவிடாமல் தடுத்தாள். சுரேஷ் மட்டும் வாரம் ஒரு முறை சென்று அம்மாவை பார்த்து கொண்டான். உடனே வானதி, உன் கணவர் வாரம் ஒரு முறை அம்மாவை பார்க்க வந்து விடுகிறாராம் என்று வசந்தாவிடமும் பற்ற வைத்தாள். சுகந்தியை யார் யார் பார்க்க வருகிறார்கள் என்று சொல்ல அங்கு ஒரு ஆளை ஏற்பாடு செய்து வைத்திருந்தாள் வானதி. வசந்தாவும் சுரேஷை செல்ல விடாமல் தடுத்தாள். இரண்டு மகன்களும் ஒரு மாதமாக வந்து அம்மாவை பார்க்க முடியவில்லை. மீனா அன்று வந்திருந்த போது அவளிடம் சுகந்தி, மருமகள்கள் இருவரும் சுரேஷையும் குமரனையும் என்னை பார்க்க வரவிடாமல் செய்கிறார்கள் என்று சொல்லி அழுது புலம்பினார். மீனாவும் தன் அண்ணன்களை நினைத்து மனம் வருந்தினாள். குமரனும் சுரேஷும் மீனாவிடம் பேசி, நீதான் அம்மாவை பார்த்து கொள்ள வேண்டும், அம்மா உன்னிடம் எல்லாவற்றையும் சொல்லி இருப்பார்களே என்றார்கள். என்ன செய்வது என்று குழம்பி போய் வீட்டில் நடைபிணமாக சுற்றி கொண்டிருந்தாள் மீனா. மீனாவின் நடவடிக்கைகளை கவனித்த அவளது மாமியார் காந்திமதி, ஏமா என்னாச்சு என்று கேட்டார். மீனா நடந்தது அனைத்தையும் சொல்ல, சரி, இதற்கு நான் சரியான முடிவு கட்டுகிறேன், நீ மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே என்று ஆறுதல் சொன்னார்.
காந்திமதி தன் மகனிடம், டேய், மீனாவை பாத்தியா, என்னாச்சு என்று கேட்டியா என்றார். கேட்டேமா, அவங்க அம்மா தனியாக இருக்கிறதாகவும் அவங்கள பார்த்துக்க யாரும் இல்லை என்று சொல்லி அழுகிறாள். அண்ணன்களும் பார்த்து கொள்ள முடியவில்லை என்று சொன்னாள். நான் நீ வேண்டுமானால் ஒரு வாரம் அங்கேயே இருந்து அவர்களை கவனித்துக் கொள் என்று சொல்லிவிட்டேன் என்றான். பிறகு வெகு நேரம் மகனிடம் பேசிக் கொண்டிருந்தார். அடுத்த நாள் மீனாவை அழைத்து, நாம வேணா அங்க போய் உங்க அம்மா கூட இருந்து கொள்வோம் என்றார். என்னத்த சொல்றீங்க என்றாள் மீனா. ஆமா கண்ணு, அதுதான் சரின்னு எனக்கு படுது. நம்மளோட வீட்டு வாடகை 5000 ரூபாய் மிச்சமாகும். நீயும் அம்மாவை கவனித்துக் கொள்வாய். ரம்யாவும் பாட்டியிடம் இருந்து கொள்வாள். உன் கணவனுக்கும் அவனது அலுவலகம் உன் அம்மா வீட்டிலிருந்து பக்கம்தான். அவனும் தினமும் 1 மணி நேரம் பயணம் செய்து செல்ல வேண்டியிருக்கிறது என்றார். அவரிடம் கேட்க வேண்டுமே அத்தை என்றாள் மீனா. நான் அவனிடம் அனைத்தையும் பேசிவிட்டேன். உன் அம்மாவிற்கு சரி என்றால் உடனே செல்லலாம் என்றார் காந்திமதி. மீனாவின் கண்கள் ஆறு குளமாக மாற அத்தை என ஓடி வந்து கட்டி கொண்டாள். காந்திமதி தொடர்ந்தார். என்ன மீனா, நீ என்ன அத்தைன்னு கூப்பிடுறியே தவிர உன்னோட அம்மா மாதிரி தானே என்கிட்ட நடந்துக்கிற. உங்க அம்மாவோட மருமகளுங்க மாதிரி நீ இருந்தா நான் இத்தனை வருடமா நிம்மதியா இருந்திருக்க முடியுமா என்றார். மேலும் இதில் நமக்கு பணமும் மிச்சமாகும். கூட்டு குடும்பம் குழந்தைகளின் வாழ்க்கைக்கும் நல்லதாக இருக்கும் என்றார். சற்று யோசித்தவள், அத்தை, அண்ணிங்க வந்து பிரச்சனை பண்ணுனா என்ன செய்யறது என்றாள். அம்மாடி, நீ என்ன அத்தையாதான பாத்திருக்க, மாமியாரா பார்த்ததில்லையே. வரட்டும், அவளுங்களை நான் பாத்துக்கிறேன் என்றார். மீனா தன் அண்ணன்களிடம் தொடர்பு கொண்டு விஷயத்தை சொல்ல, அவர்களும் நீயாவது அம்மாவை நன்றாக பார்த்துக்கொள் என்று சொல்லிவிட நிம்மதி அடைந்தாள் மீனா. சுகந்தியும் சரியென சொல்ல ஒரே குடும்பமாக மீனா தன் கணவன், அம்மா, மாமியாரோடு வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தாள். சுகந்தி ரம்யாவுடன் நேரத்தை செலவிட்டுக் கொண்டு நிம்மதியாக இருந்தார். ஒரு வாரத்தில் விஷயம் வானதியின் காதிற்கு எட்டியது. வசந்தாவை போனில் தொடர்பு கொண்டு பேசினாள். மீனா நமது மாமியார் வீட்டில் வந்து செட்டிலாகி விட்டாள் என்று சொன்னாள். வரும் ஞாயிற்றுக்கிழமை அத்தையை பார்க்க போகலாம், அப்பொழுது பிரச்சனையை உருவாக்கி விடுவோம் என்று இருவரும் பேசி வைத்தனர். தன் கணவன்மார்களையும் அத்தையை பார்க்க போகலாம் என்று அழைத்தனர். எதற்காக அழைக்கிறார்கள் என தெரிந்து கொண்டு குமரனும் சுரேசும் சரி போகலாம் என்றனர். வீட்டிற்கு சென்றவர்கள், மீனா இங்கேயே வந்து செட்டில் ஆகிட்ட, நாங்க என்ன பண்றது என்று கேட்பதற்காக வாயெடுத்த வானதி உள்ளே இருந்து மீனாவின் மாமியார் காந்திமதி வெளியே வருவதை பார்த்து அமைதியானாள்.
மீனா குடும்பத்துடன் வந்திருப்பதை கேள்விப்பட்டவுடன் அவளிடம் சண்டை போட்டு விரட்டி விடுவோம் என்று நினைத்து வந்தவர்கள் இங்கு மீனாவின் மாமியாரை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. வானதி மற்றும் வசந்தா கொஞ்ச நேரம் இருந்துவிட்டு வீட்டை நோக்கி புறப்பட்டனர். சுகந்தி நிம்மதியடைந்தார். மீனா தன் அம்மாவை நல்லபடியாக பார்த்து கொண்டாள். வீட்டில் இருந்த வெறுமை காணாமல் போனது. வீட்டை விற்கவும் முடியவில்லை, வீட்டிலும் நம்மால் வந்து இருக்கவும் முடியவில்லை. மாமியாருடன் கொஞ்சம் அனுசரணையாக இருந்திருந்தால் குறைந்தபட்சம் வீட்டு வாடகையாவது மிச்சமாகி இருக்கும் என்று வானதியும் வசந்தாவும் புலம்பிக் கொண்டனர். குமரனும் சுரேஷும் அம்மாவின் நிம்மதியை கண்டு மகிழ்ச்சி அடைந்தனர். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.